83 அதிகாரிகள் பணி நியமனம் சர்ச்சை விவகாரத்தில் கடந்த 2002ஆம் ஆண்டு நடந்த குரூப் 1 தேர்வில் அனைத்து விடைத்தாள்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என TNPSCக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2002ஆம் ஆண்டு நடந்த குரூப் 1 தேர்வு மூலம் 83 பேர் நியமிக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களது பணி நியமனத்தை ரத்து செய்து உத்தரவிட்டது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்தது. இதை எதிர்த்து 83 அதிகாரிகளும் தமிழ்நாடு தேர்வாணையம் சார்பில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு நீதிபதிகள் அனில் தவே, தீபக் மிஸ்ரா முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. TNPSC சார்பில் அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோஹத்கியும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் பிரசாந்த் பூஷனும் இந்த வழக்கில் வாதாடினர். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வரும் ஜனவரி 23ஆம் தேதி அனைத்து விடைத்தாள்களையும் மறு மதிப்பீட்டுக்காக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று TNPSCக்கு உத்தரவிட்டனர்.